இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
chennai சர்வதேச விமான நிலையத்தில் வருகை பகுதியில் உள்ள கழிவறையை விமான நிலைய ஒப்பந்த ஊழியர்கள் இன்று சுத்தப்படுத்திக் கொண்டிருந்தனர். அப்போது கழிவறையில் இருந்த குப்பை தொட்டிக்குள் பார்சல் ஒன்று கிடந்தது. அதை பார்த்த ஒப்பந்த ஊழியர்கள் விமான நிலைய மேலாளருக்கு தகவல் தெரிவித்தனர். மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள் வந்து பார்சலை பார்த்தனர். வெடிகுண்டாக இருக்கலாம் என சந்தேகப்பட்டு மோப்பநாய் மற்றும் மெட்டல் டிடெக்டர் உதவியுடன் சோதனை நடத்தினர். வெடிகுண்டு எதுவும் இல்லை என தெரியவந்தது. இதையடுத்து சிஐஎஸ்எஃப் வீரர்கள் பார்சலை பிரித்து பார்த்தனர். உள்ளே நான்கு தங்கக் கட்டிகள் இருந்தன. தங்கக்கட்டிகளை chennai விமான நிலைய சுங்க அதிகாரிகளிடம் சிஐஎஸ்எஃப் வீரர்கள் ஒப்படைத்தனர். நான்கு தங்கக்கட்டிகளின் எடை ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது கிராம் இருந்தது. அதன் சர்வதேச மதிப்பு ரூபாய் தொன்னூறு லட்சம். இது தொடர்பாக சுங்கத்துறை அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். துபாயிலிருந்து இன்று அதிகாலை வந்த விமானத்தில் கடத்தி கொண்டு வந்திருக்கலாம் என அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். தங்கக்கட்டிகளை கடத்தி வந்த ஆசாமி யார் என்பதை கண்டறிய சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். தங்கத்தை கடத்தி வரும் குருவிகள் கழிவறைக்குள் தங்கத்தை வைத்துவிட்டு ஒன்றும் தெரியாதவர்கள் போல சென்று விடுவார்கள். அதை விமான நிலைய ஊழியர்கள் வெளியே எடுத்துச் சென்று குருவியிடம் கொடுத்து கமிஷனை பெற்றுக் கொள்வது நீண்ட நாளாக நடக்கிறது. கடந்த மாதம் கூட இருபத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தை உள்ளாடையில் மறைத்து வெளியே கொண்டு செல்ல முயன்ற Airport ஒப்பந்த ஊழியர் கைது செய்யப்பட்டார். அதற்கு முன் ஸ்னேகா, சங்கீதா என்ற இரண்டு ஒப்பந்த ஊழியர்களும் குருவிகள் கடத்தி வரும் தங்கத்தை உள்ளாடையில் மறைத்து வெளியே எடுத்துச் சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. ஸ்னேகா, சங்கீதா வீடுகளிலிருந்து நான்கரை கிலோ தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த சம்பவங்களுக்கு பிறகு விமான நிலையத்தில் சோதனை தீவிரப்படுத்தப்பட்டது. அதனால் தங்கத்தை கடத்தி வந்த குருவி வழக்கம் போல கழிவறை குப்பை தொட்டியில் மறைத்து வைத்துவிட்டு அதை ஊழியர்கள் மூலம் வெளியே எடுத்து வர திட்டமிட்டிருக்கலாம் என சுங்கத்துறை அதிகாரிகள் கூறினர். சந்தேகத்துக்குரிய வகையில் கழிவறை அருகே நடமாடிய ஊழியர்கள் அனைவரிடமும் விசாரணை நடக்கிறது என அதிகாரிகள் கூறினர்.